முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம், ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதிமூணு.
இதோ என்
என் ஜனத்தினுடைய நிலத்திலும் களி கூர்ந்திருந்த நகரத்தில் உள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கும். அரண்மனை பாழாக விடப்படும், ஜனம் நிறைந்த நகரம் வெறுமையாகும், மேடும் துருக்கமும் என்றென்றைக்கும் கெபிகளாகும். அவைகள் காட்டு கழுதைகள் களிக்கும் இடமாயும் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இடமாயும் இருக்குமா. அப்படிப்பட்ட இடத்துல பதிமூணாவது வருஷம் படிக்க. ஆ ஏசாயா முப்பத்தி ரெண்டு பேரு
என் ஜனத்தினுடைய
உன்னத இல்லப்பா, உன்னதத்திலிருந்து நம்ம மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்குமா. எப்படி இருக்கும்? என் ஜனத்தினுடைய நிலத்திலும் களி கூர்ந்திருந்த நகரத்தில் உள்ள நகரத்தில் உள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்குமா. எப்போ? எது வரைக்கும்? உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். நெரிஞ்சல், முட்செடி, அப்புறம் வேற என்ன? அரண்மனை பாழா விடப்படும், ஜன நிறைந்த நகரம் வெறுமையாக்கும், மேடும் துருக்கமும் என்றென்றைக்கும் கெபிகளாகும், அவைகள் காட்டு கைதுகளுக்கு கழிக்கும் இடமாயும் மந்தைகளுக்கு மேய்ச்சலிடமாயும் இருக்குமா. எப்போ? பன்னெண்டாவது வசனம் பாருங்க, பதினஞ்சாவது வசனம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்பட மட்டும். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படணும்னா கிறிஸ்துவுக்குள்ள வரணும். அவர் தான் உன்னதமானவர். உன்னதமானவரை தேவன் தனக்கு முழு உலகம் கொடுக்குற வரைக்கும் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படாது. உன்னதத்தில் இருக்கிற பரிசுத்த ஆவியான ஊற்றப்படணும்னா உன்னத நிலைமை, உன்னத காட் கைண்ட் ஆஃப் லைஃப், தேவரகமான ஒரு வாழ்க்கை வாழணும். உன்னதத்திலிருந்து ஆவி வரலனாக்கா பாதாளத்திலிருந்து தான் ஆவி வரும். பாதாளத்தின் ஆவி அது வந்தால் தான் என்ன ஆகும்? என் ஜனத்தினுடைய நிலத்திலும் களி கூர்ந்திருந்த நகரத்தில் உள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்குமா. அப்போ உன்னதத்திலிருந்து ஆவி வர்றதுக்கு, பரிசுத்த ஆவி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை இருக்கணும். அதுக்கு என்னையா பண்ணுவேன் நான், எங்கேயா போவேன், எப்படியா செய்வேன்னா கிறிஸ்துக்குள் வாப்பா. கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தெழுதல் ஜீவ விருட்சத்துக்கு இல்லவா. யாரை பார்த்தாலும் கிறிஸ்துவ பேசு. கிறிஸ்துனா வெத்துக்கு இயேசு கிறிஸ்துவாமட்ட வாக்கு தத்தத்தை பேசு. எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற கிருபை. சாலமோன் யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் பலிபீடத்தில் கர்த்தருடைய ஆயிரம் சர்வாங்க தகன பலி, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆடுகளை பலி கொடுக்குறான், இருபத்தி நாலாயிரம் காளைகளை பலி செலுத்துறான். அவன் தேசம் பொற்காலமாக இருந்துச்சான். முச்செடியும் நெஞ்சிலும் நாணலும் காட்டு கைதிகளும் அந்த மாதிரி இல்லை வாழ்க்கை.
கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற கிருபை, எல்லையற்ற தயவு, அதெல்லாம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டாக்கா உன்னதத்திலிருந்து நம்ம மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். செழிப்பான வயல்வெளி காட்டு என்னது செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். அப்போ உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும். ஆனால் பரிசுத்த ஆவி ஊற்றப்படுறதுக்கு கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால். ஆனால் உங்க குடும்பத்தில் எல்லாரையும் கிறிஸ்துக்குள்ளேயே வச்சுக்கோங்க. எப்படி வச்சுக்கிறது? கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு இடைவிடாம உங்க அம்மா பேர் சொல்லி கொடுத்துப்பாரு, உங்க அப்பா பேர் சொல்லி கொடுத்துப்பாரு. ஒரு பிசாசு ஒன்றும் செய்ய முடியாது உங்க உங்க குடும்பத்தை. உன்னை கிறிஸ்துக்குள்ளே தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரு பிசாசு திருட முடியாது, கொல்ல முடியாது, அழிக்க முடியாது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. ஜீவ சொல்ற ஜீவரத்தம். எப்போ பார்த்தாலும் கவலை, எப்போ பார்த்தாலும் சோர்வு, எப்போ பார்த்தாலும் பயம், எப்போ பார்த்தாலும் வெறுப்பு. இந்த பிசாசு ஆவி இருந்துச்சுனாக்கா வயல்வெளியெல்லாம் காடாயிடும், வனாந்திரம் ஆயிடும், வறட்சி ஆகிடும், வறுமை, தரித்திரம், அசுத்தாவி, இப்படி வாழ்க்கை மாறிடும். பரிசுத்தாவி இறங்காது, அசுத்தாவி தான் இறங்கும். அப்போது ஒரு கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையகளெல்லாம் ஒழிந்து போயின. உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். ஆவி பரிசுத்தாவி ஊற்றப்படும் வனாந்திரம் வயல் செழிப்பான வயல்வெளி ஆகுமா. வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும். செய்தி கேட்க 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 செழிப்பாக இருக்கணும் வாழ்க்கை. God kind of life, royal thinking இருக்கணும். சின்ன புத்தியெல்லாம் இருக்கக்கூடாது. விளையாட்டு புத்தி, சின்ன புத்தி இருக்கலாம். சின்ன விளையாட்டு இருந்தால் கூட அளவற்ற அன்பு, அளவற்ற கிருபை, தேவ நீதி, உயிர்த்தெழுதல், பரலோக ராஜ்யம். இயேசுவானவர் ஞானத்திலும் கிருபையிலும் தேவ தெய்வ மனுஷ தெய்வ விருத்தி அடைஞ்சாராம் சின்ன வயசுலேருந்தே. கிறிஸ்துக்குள்ள இருக்கணும், ஆதாமுக்குள்ள இருக்கக்கூடாது. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஜெபம் பண்ணுவோம். அதனால உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்பட மாட்டோம். அதான் இன்னைக்கு வசனம். எப்போ ஆவி ஊற்றப்படும்? கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். மாம்ச சிந்தை மரணம், மரணத்தின் ஆவி. அது செழிப்பான வாழ்க்கையை வனாந்தரம் வறட்சியாக்கி காசு இல்லை, பணம் இல்லை, சுகம் இல்லை, பலம் இல்லை, வியாதி, வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம், நெந்த, இப்படி போயிடும் வாழ்க்கை. உன்னதத்திலிருந்து தம்மேல் ஆவி ஊற்றப்பட்டு மட்டும் வனாந்திரம், உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். அப்போது பெரிய காடு, அமேசான் காடு மாதிரி ஒரு வனாந்திரமாக இருக்குது. வறட்சி வனாந்திரம், புல் பூண்டே இல்லை. பரிசுத்தாவி ஊற்றப்பட்டதுமே, ஜீவ தண்ணீர் அங்கே வந்ததுமே செழிப்பான தோட்டமாக மாறுது, வயல்வெளி ஆகுது. அப்புறம் வயல்வெளி பெரிய காடாக மாறுது, பெரிய ஆசீர்வாதம். ஆபிரகாம் பூமி தாங்கக்கூடாதபடிக்கு வெள்ளியும் பொண்ணுமான சீமானாயிருந்தான். சகல காலத்தில் ஆசீர்வாதமாயிருந்தான். எஸ்தர் ராஜாத்தி நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தியா. எவ்வளோ சொத்து இருக்கு பாரு அவளுக்கு, எவ்வளோ டப்பு இருக்கா. சாதாரண பெண்ணு, வனாந்திரம் வறட்சியா இருந்தா, அப்பா அம்மா இல்லை, யாரோ ஒரு வீட்டில் அண்டிக்கிட்டு வாழ்க்கை நடத்தி இருந்தவ எஸ்தர் ராஜாத்தி. பரிசுத்தாவி ஊற்றப்பட்டு கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சபிக்குள் ஆஸ்வதிக்குது, பகைக்குள் நான் சத்துணை தேச ஜீவன பரிவு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குது. பரிசுத்தாவி ஊற்றப்பட்டதுமே திடீர்னு பார்த்தா நூற்றி இருபத்தி நாடுகளுக்கு ராஜாத்தி ஆயிட்டான். ஆமானுடைய சொத்தெல்லாம் எஸ்தர் மேலே எழுதப்படுது. பாவியினுடைய ஆஸ்தி நீதி மாட்டிக்கு, நீதி மாட்டியார் கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறதா நீதி மாட்டி. வனாந்திரம் வயல்வெளியாக போயிடுச்சு, செழிப்பான வயல், வயல்வெளி பெரிய காடாயிடுச்சு. எத்தனை கப்பல், எத்தனை ஏரோப்ளேன், எத்தனை ஹெலிகாப்டர் இன்றைக்கி தான் எஸ்தர் ராஜாத்திக்கு. நூற்றி இருபத்தி ஏழு நாட்டில் இந்திய தேசம் ஒன்றா, அவ்வளோ பேர் ராஜாத்தி. ஆடு மேய்க்க திடீர்னு ராஜாவாயிட்டான் இஸ்ரேல் தேசத்துக்கு. சிறைச்சாலை இந்த யோசேப்பு திடீர்னு எகிப்துக்கு அதிபதி ஆயிட்டான். ஆ உன்னதிலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும்தான். எப்போ ஆவி ஊற்றப்படும்? கிறிஸ்துக்குள் வந்தால் தான் பரிசுத்தாவி ஊற்றப்படும். இல்லைன்னா அசுத்தாவி ஊற்றி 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 கைதை செஞ்சு கட்டுவை வறட்சி வனாந்திரம் அவசா குழி வச்சு புட வச்சு சாப்பு பாவம் மனம் தத்து பாதாத்துக்கு போய் சேர்த்த வேண்டியதுதான். ஜெபமான பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்கள் எங்கள் திங்கிங் எல்லாம் ராயல் திங்கிங், கிறிஸ்துவை கிறிஸ்துவின் திங்கிங், தேவ நீதிக்கு உயிர்த்த இயேசுக்கு சாப்பிட்ட வாக்கு தத்துவம். இயேசு சரி, இயேசு ரத்தத்தை வெளியே போட முடியாது. நன்மத்தை மரியத்தக்க கனி புஷிக்கனாலே ஏதேன் தோட்டத்தில் சொர்க்க பூமியிலேருந்து வா ஏவாளு நன்மத்தை கனி சா சாகவே ஒன்றுத்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளு குறுக்கும் முளை கேட்டா புருஷனையும் ஆதாமியாவை நன்மத்தை கனி கொடுத்து சபிக்கப்பட்டு போயிடுச்சு. முன்னு அதே ஆதாம் ஏவாள் வழியை ஃபாலோ பண்ணக்கூடாது. இயேசு வழி அவர் ஜீவ வித்தத்துக்கு அவர் தேவ நீதி உயிர்த்த பரிசுத்தாவியான பிதாக்குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உணர்த்த பூமி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான். நீ உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பு. ஏசு எங்கு சுற்றினார் பிசாசின் வல்லமையாக யாரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுத்தார். அந்த தேவநீதி உயிர்த்தல் தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி முப்பத்தி எட்டு வருஷம் வனாந்தரத்தில் தானே உடனே போய் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கிறான். குஷ்டரோகி சுகமாகறான். கூட்டுக்கெடுக்காது செவிட்டுக்காது தருகிறது முடவன் நடக்கிறான். மரித்தோர் உயிரோடு தரித்திற்கு சுவிசேஷம் பிரசங்கப்படப்படுது. இயேசு ஜீவன், பரிபூரண ஜீவன், பிதாகுமார் பசுத்தாவி ஆதாம் வந்து முழு கூடிய அசுத்தாயோட பசுத்தாய் இருங்க. உன்னதத்திலிருந்து பசுத்தாய் எங்கள் மேல் ஊட்டப்படுங்க தாவே. நாங்கள் ஆதாமின் சிந்தைக்குள் வாழக்கூடாது. நன்மத்தை மரியத்தக்க வாழ சாகவே சாவாய். உன்னித்து பூமி சபிக்கும் முள்ளும் குறுக்கும் முளைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. கிறிஸ்துக்குள் வருகிறார். கிறிஸ்து நானே வழியை சத்திய ஜீவனமாக இருக்கிறார். அந்த தேவநீதி உயிர்த்தல் பிதாகுமார் ஆதாமுக்கு முழுவதுக்கு கொடுக்க வாழ்நாளெல்லாம் கொடுக்க இடைவிழா கொடுக்க எக்காலம் கொடுக்க பரிசுத்தாய் ஊற்றப்பட நீரே திராட்சை செடி நாங்கள் கொடிகள் ஒருவனில் வார்த்தை நிலைத்திருக்கணும். கிறிஸ்து நண்ப தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்பட்டு தேவநீதி உயிர்த்தெழும் இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம். எக்கால் வெளி சோதுவால் வெளிப்படுத்த கிராமங்களுக்கு, பட்டணங்களுக்கு, தேசங்கள், முழு உலக எல்லா ஜனங்களுக்கும் இயேசு ஜீவன் பரி ஜீவ விஷத்துக்கனிய தேவ நீட்டு உயிர்த்தெழ பிதாக்கும் ஆதாம் முழு வாய்நாளாக வெளிப்படுத்த இடைவிடாமல் வெளிப்படுத்த எக்காலத்து வெளி சோதுவால் பரிசுத்தாய் ஓட்டப்பட்ட வனாந்தர வறட்சியாக இருக்க சாப பாவ மரண தந்திர பாதாள உலகம் பரலோக ராஜ்யமாய் மாறட்டு கத்தா. குடும்பங்கள், பட்டணங்கள், தேசங்கள் பரிசுத்தாய் இடைவிடா ஊட்டப்படும் தேவதூதர்களாக பணிவிடை செய்து கத்தா. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து விடுதலாக்கப்படும் தேவநீதி உயிர்த்தெழும் உண்டாகட்டும் கத்தாவே. இந்த சத்தியத்துக்கு ஒரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்க கத்தாவே. இடைவிடாமல் கிறிஸ்து இயேசுவிலே இந்த சிந்தையை உங்களுக்குள்ள இருக்க கிடக்குது. தேவநீதி உயிர்த்தல் பிதாகுமார் ஆதாம் வாய்நாளாக வெளிப்படுத்தி இடைவிடா எக்காலத்து வெளிப்படுத்துகிறாரா. அசுத்தாவிகளை தோற்றுறோம், பசுத்தாவி ஓட்டுறோம், கட்டவித்துக்கிறோம். வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாக மாறும். செழிப்பான வயல் காடாய் எண்ணப்படுகின்ற வசந்தபடி பலுகி பெருகி நிரம்பி வைந்து ஆஸ்வதிக்கப்படுகிற தாய். இந்த சத்தியத்தை கேட்டு ஒரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரிய ஐப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்தில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னோட பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண குறைந்து ஒரு நூறு பேருக்கு செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இது நிச்சயமாக நீங்கள் கடைசி நாள் எப்படி தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். இந்த செய்தி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஃப்ஜிசி VELLORE பகுதியில் கொடுக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.